நான் பாருங்க இந்த அப்டேட்லேயே லாஸ்ட் ஜோனில் உட்காந்து மெடிக்கிட் போட்டுட்டு இருக்கேன். இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நானும் வேகமாக ஒரு நல்ல இடமா பார்த்து இறங்கி ஒரு ஜீப் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். எங்கடான்னு கேட்டிங்கன்னா எங்கே காயின் வேணும்ல இதெல்லாம் பண்ணணும்னு அதான் வேகமாக காயின் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நானும் மேப்பு பூரா கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேன் காயினை. அப்புறம் என் டீம்மேட் எல்லாம் செத்து போக சரி அவங்களே அப்படியே ரிவே பண்ணி விட்டு மறுபடியும் காயின் பிடிச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் என் டீம்மேட் செத்து போயிட்டாங்க. மறுபடியும் அவங்கள ரிவே பண்ணி விட்டு அப்படியே அவங்கள்ட்டலாம் போய் காயின் எல்லாம் வாங்கிட்டு என் ஜோன் சர்வேட்ட வந்து காயின் வாங்க வந்துருவேன். மொத்தமாக அவன் இருக்க காயினே வாங்கினா 37,000 காயின். இந்த 37,000 காயினை வச்சு நான் வேகமாக மெடிக்கிட்டு வாங்க வந்துட்டேன். இந்த இடத்துல மெடிக்கிட்டு வாங்கிட்டு இருக்கும் போது தான் எனக்கு ஒரு சிந்தனையாச்சு. என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு zone survey content healing battle கண்டென்ட்டாக போட்டுட்டு இருக்கோம். வேற எதனாவது ஜோன் சர்வே வச்சு நல்லதா பண்ண முடியும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதில் நீங்க கொடுக்குற டாஸ்க் எதனா நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த டாஸ்க் எடுத்து நான் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் வேகமாக டாஸ்க்கை கமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. பாப்பா எத்தனை பேர் நல்ல நல்ல டாஸ்க் கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பாருங்க என் டீம்மேட் 2 பேர் செத்து போயிட்டாங்க. சரி ரிவே பண்ணலாமே அப்படின்னு லாஸ்ட் ஜோன்ல உள்ள போய்கிட்டு இருக்கேன். நான் அவுட் ஆஃப் ஜோன் வந்து 2 மெடிக்கிட்டு சுத்தவங்களாட்டி என்னோட மூணாவது டீம் மட்டும் செத்து போயிட்டாப்ல. சரி இவரையும் நம்ம தான் ரிவே பண்ணணும் அப்படின்னு நான் வெறி கொண்டு 30,000 காயினோட ஓடிக்கிட்டு இருந்தேன் உள்ள. ஆனால் லைஃப் வேற லெவலில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த இடத்துல ஒரு சூப்பர் மெடியை போட்டு அப்படியே இறங்கி ஒரு பச்சை கலரை போட்டு விட்டு என் டீம்மேட்டை ரிவே பண்ணி விட்டு வேமா ஜோனுக்கு போயிடும் அப்படின்னு வண்டி எடுத்துட்டு ஜோனுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கேம்ல பாத்தீங்கன்னா 4 சூப்பர் மெடிக்கிட்டுக்கு மேல எடுக்க முடியாது. நான் ஆல்ரெடி 3 சூப்பர் மெடிக்கிட்டு சுத்திட்டேன். இப்போ நாலாவதும் சுத்தலான்னு பார்த்தேன். ஆனால் பாத்தீங்கன்னா ஜோனு கிட்ட இருக்கிறதுனால அந்த மெடிக்கிட்ட போடல. இப்போ அந்த மெடிக்கிட்டு தான் என்னை கடைசியில காப்பாத்தும். என்ன நடந்துச்சுன்னு ஃபுல்லா பாருங்க. ஆனா என் டீம்மேட்டை நான் எதுக்கு போய் ரிவே பண்ணி விட்டேன்னு எனக்கே தெரியல. இறக்கி விட இறக்கி விட எல்லாருமே செத்துக்கிட்டே இருக்காங்க. சரி போங்க என்னமோ பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜாலியா வண்டியில சுத்திக்கிட்டு இருந்தேன். ஏன்னா 28,000 காயின் இருக்கு, இதை வச்சு தான் நம்ம எதனாவது பண்ணணும், இன்னும் இங்க இருந்து ஆகாது வண்டியை கொளுத்திடுவாங்க அப்படின்னு நானும் வேற மெடிக்கிட்டு வாங்கி போட்ட இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். இருந்த ஒரு சூப்பர் மெடிக்கிட்டு இந்த இடத்துல சுத்திடுவேன். இந்த இடத்துல சுத்தினா இப்ப இறங்கி என்ன சூப்பர் மெடிக்கிட்டு இல்ல வேமா இந்த சூப்பர் மெடிக்கிட்டு எடுத்து போறா போறா அப்படின்னு நானும் கிரட்டு கிரட்டு இந்த மெடிக்கிட்ட போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் மெடிக்கிட்டு போறதை விட்டாலும் நம்ம சோலி இந்த இடத்துல முடிஞ்சிடும். ஆனா இந்த இடத்துல என் டீம்மேட் 3 பேர் சோலியுமே மொத்தமா முடிஞ்சிருச்சு. 3 பேருமே ஸ்பெக்டேட்டுக்கு வந்துட்டாங்க. சரி நம்ம வேலையை நம்ம பாப்போம் அப்படின்னு பார்த்தா என் வேலையை கூட என்னை நிம்மதியா பார்க்க விட மாட்டாங்க போல. மைக்கை ஆன் பண்ணி ஏதோ கத்திக்கிட்டே இருக்காங்க. நான் அவங்க மைக்கை பூரா ஆஃப் பண்ணி போட்டு நான் பாட்டுக்கு மெடிக்கிட் போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனா இந்த இடத்துல பாருங்க கிட்டத்தட்ட ஜோன் பாத்தீங்கன்னா எண்டாக போகுது. எண்டாயும் பாத்தீங்கன்னா மூவிங் ஜோனே வந்துருச்சு. சரி மூவிங் ஜோன்ல உட்காந்து சுத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேல நம்மளால பொழைக்க முடியுமா அப்படின்னு தெரியல. சரி முடிஞ்ச அளவு போராடுவோம் அப்படின்னு நானும் ஸ்பின் பண்ணி ஸ்பின் பண்ணி மெடிக்கிட்டு எடுக்க மெடிக்கிட்டு சுத்த மெடிக்கிட்டு எடுக்க மெடிக்கிட்டு சுத்தனே இருந்தேன். இந்த வீடியோ பாத்தீங்கன்னா பிஆர் மேட்ச்ல ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நாங்க மேக் பண்ணிருக்கோம். எங்க ஹார்ட் ஒர்க்கை பாராட்டுற விதமா ஒரு லைக் கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா நானும் இந்த இடத்துல போராடி மெடிக்கிட்டு போட்டுட்டு இருந்தேன். ஆனா ஜோன் வேற லெவல்ல அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த இடத்துல என் சோலியும் முடிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா அடுத்து என்ன டாஸ்க் ஜோன் சர்வேல பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு அப்படியே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ போயிட்டு வரேன். பாய்.